மலேசியாவில் நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் தங்கம் வென்று tiruppur மாணவர்கள் சாதனை. tiruppur மாவட்டம் காங்கேயத்தை சேர்ந்த குகன் என்ற சிறுவன் மலேசியாவில் நடைபெற்ற பாரம்பரிய சிலம்ப போட்டியில் பங்கேற்று முதல் பரிசான தங்கம் மற்றும் மூன்றாம் பரிசான வெண்கலம் வென்று அசத்தினார். மேலும் பாரம்பரிய கலையான சிலம்பத்தை தமிழக அரசும் மத்திய அரசும் விளையாட்டுப் போட்டிகளில் முக்கியத்துவம் தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். 5 வகை நிலங்களுக்கும் பொதுவான போர் முறை கலை சிலம்பமாகும். தமிழ் எழுத்துக்களுக்கு எப்படி ஓர் கற்கும் முறை உள்ளதோ அதே போன்று சிலம்பத்திற்கும் ஓர் கற்கும் வழிமுறை உள்ளது. சிலம்பத்தில் வீடு கட்டும் போர் முறை உள்ளது. நாம் எப்படி இயற்கையில் இருந்து பாதுகாக்க குடியிருக்க வீடு கட்டி பாதுகாப்பாக வாழ்கிறோமோ அதேபோல் சிலம்பத்தில் 16 சுற்றுமுறை உள்ளது. 16 சுற்று முறையில் நாம் எதிரியிடம் இருந்து நம்மை பாதுகாத்து போர் செய்ய முடியும். சிலம்பத்தை 3 வகையில் பயன்படுத்துகிறோம். சிலம்ப விளையாட்டு, சிலம்ப சண்டை, சிலம்ப ஆட்டம். சிலம்ப விளையாட்டு முறையினை மாட்டின் வால் சுற்றும் முறையிலிருந்து கற்று விளையாடுகிறோம். சிலம்ப சண்டை முறையினை யானையின் தும்பிக்கை சுற்று முறையிலிருந்து கற்று சண்டையிடுகிறோம். மற்றும் சிலம்ப ஆட்ட முறையினை புலியிடம் இருந்து கற்று ஆடுகிறோம். இந்த 3 விலங்குகள் தான் சிலம்பத்திற்கான மிக முக்கியமான ஆசிரியர்களாக பார்க்கப்படுகிறது. சிலம்பம் மன அமைதியை கொண்டு வரும். மனம் ஒருநிலைப்படும். சிலம்பம் விளையாடும் பொழுது கண்கள் திறந்திருக்கும், சத்தங்கள் கேட்கும், ஆனால் காட்சிகள் தெரியாது. எனவே சிலம்பம் விளையாடுவது ஒரு வகையான தியானமாகும். எனவே சிலம்பம் விளையாடுவதும் தியானம் செய்வதும் ஒன்றுதான். இத்தனை சிறப்பம்சங்களை கொண்ட இந்த பாரம்பரிய வீர விளையாட்டுகள் அழிவின் விளிம்பிலிருந்து தற்போது மீண்டும் புத்துணர்ச்சியுடன் பல்வேறு நாடுகளில் மீண்டும் மீட்டெடுக்கப்பட்டு அதில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களால் பயிற்றுவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் ஈரோடு கலைத்தாய் அறக்கட்டளை தமிழகத்தில் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இந்த பாரம்பரிய வீர விளையாட்டை சிறுவர் சிறுமிகளுக்கு கற்றுக் கொடுத்து வருகின்றனர். மேலும் கடந்த வாரத்தில் மலேசியாவில் 15 நாடுகள் கலந்து கொண்ட உலக ஓபன் சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் India, Malaysia, Qatar, Dubai, Ilangai, German உட்பட பல்வேறு நாடுகளிலிருந்து மாணவர்கள் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு வருடமும் 150 முதல் 200 மாணவர்கள் மட்டுமே கலந்து கொண்ட நிலையில் தற்போது 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் கலைத்தாய் சிலம்ப பயிற்சி பள்ளி சார்பில் 10 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகள் வயது மற்றும் எடை பிரிவுகளிலும் நெடுங்கம்பு, அலங்கார வீச்சு, பொருத்துதல் ஆகிய பிரிவுகளில் நடைபெற்றது. அதில் காங்கேயத்தைச் சேர்ந்த குகன் என்ற மாணவன் 13லிருந்து 14 வயது நெடுங்கம்பு பிரிவில் முதல் பரிசான தங்கமும் தனி திறமை என்ற பிரிவில் வெண்கல பரிசும் வென்றான். இதேபோல் காங்கேயம் அடுத்த வெள்ளக்கோவில் பகுதியைச் சேர்ந்த வைஷ்ணவி 10லிருந்து 12 வயது சிறுவர் பிரிவில் தனி திறமை நெடுங்கம்பு சுற்றுகளில் 2 தங்கம் வென்றார். மோதிகா 19லிருந்து 21 வயது உடைய பெரியவர்கள் பிரிவில் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்கள் வென்றார். தருண்குமார் 16லிருந்து 18 பெரியவர்கள் பிரிவில் 2 வெண்கல பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளனர். பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளில் காங்கேயம் பகுதியில் இருந்து கலந்து கொண்டு பதக்கங்களை வென்ற மாணவ மாணவிகளுக்கு உறவினர்கள், பொதுமக்கள் சமூக வலைதளங்களில் பாராட்டுக்களை தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.
வணக்கம், என் பேர் தருண்குமார். ஈரோடு சிலம்பம் அறக்கட்டளை சார்பாக மலேசியாவில் நடந்த இன்டர்நேஷ்னல் சிலம்பம் ஓப்பன் சாம்பியன்ஷிப் 2024இல் கலந்து கொண்டேன். இதில் வந்து நடுங்கம்லேயும் அலங்கார வீச்சுலையும் நான் தேர்ட் ப்ரைஸ் அடித்தேன். இந்தியாவிலிருந்து போன அனைத்து வீரர்களுக்கும் நல்ல சிறப்பான வரவேற்பும் நல்ல கவனிச்சுக்கிட்டாங்க.
வணக்கம், என் பேர் மோத்திகா. நான் ஈரோடு கலைத்தாய் சிலம்பம் அறக்கட்டளை சார்பாக வந்து நாங்கள் மலேசியாவில் நடந்த இன்டர்நேஷ்னல் சிலம்பம் ஓப்பன் சாம்பியன்ஷிப் 2024இல் கலந்துக்கிட்டோம். அது நான் வந்து சப் சீனியர் கேட்டகரியில் விளையாண்டேன். நெடுங்கம்பில் ஃபஸ்ட் ப்ரைஸும் தொடுமுறையில் வந்து சில்வர் மெடலும் வாங்கியிருக்கேன். தமிழ்நாட்டிலேருந்து போன எல்லாத்துக்கிட்டையும் சிறப்பாக வந்து கவனிச்சுக்கிட்டாங்க.
என் பேர் வைஷ்ணவி. ஈரோடு கலைத்துறை அறக்கட்டளை மூலியமாக Malaysia International Silambam Open Championship 2024 போட்டிக்காக போனோம். அங்கே வந்து நான் தனித்திறமையில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், நெடுங்கம்புலேயும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்.